எங்கும் இறைவன், எதிலும் இறைவன். இறைவனை வந்து எல்லா வடிவங்களையும் நாம் காண முடியும். நம் மனங்களிலே அவரை இருத்தி பூஜை செய்ய முடியும். மனமே கோவில் என்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். அந்த வகையில் இறைவனை எல்லா இடங்களிலும் பார்க்க முடியும். கோவில் தரிசனம் என்பது பார்த்திங்கன்னா வந்து நிறைய விஷயங்கள் நம்மளுடைய கருத்து மாறுபாடுகள் நிறைய இருக்கும். நீண்ட நேரம் கியூவில் நின்று சென்று இறைவனை வணங்குபவர்கள் சிலர் மன மனக்கடுவதும், விஐபி தரிசனம் சென்று சிலர் தரிசனம் செய்து விரைவாக வெளியேறுவதும் காலங்காலமாக சில விஷயங்கள் பார்க்கப்பட்டாலும் இறைவனுக்கு எது உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நீண்ட நேரம் இறைவனை பார்த்தபடி வரிசையில் செல்வது இறைவன் விரும்புகிறார். அதாவது இறைவனை அதிக நேரம் உங்களை பார்க்க விரும்புகிறார். உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். நீங்களும் இறைவனை பார்த்து கொண்டே இருக்கிறார் இருக்கிறீர்கள். அந்த அன்பில் பிணைந்து இருவரும் அருள் பிரசாதத்துடன் வெளியேறீர்கள். இறைவனை பார்த்துவிட்டு திருப்தியாக கோயிலை விட்டு நீங்கள் வெளியேறீர்கள். இந்த தரிசனத்தை உங்கள் கூட்டத்தில் சென்று பார்க்கும்போதுதான் தெரிய வரும். அடுத்தபடியாக விஐபி தரிசனமோ சரி, கட்டணமோ தரிசனமோ சரி, நீங்கள் மேற்கொள்ளும் போது சில விஷயங்கள் வந்து பார்க்க முடியும். விரைவான தரிசனம், அதாவது இறைவனை வந்து விரைவாக தரிசனம் செய்துவிட்டு விரைவாக கோயிலை விட்டு வெளியேறுவதுதான் இந்த விரைவு தரிசனம் சொல்லலாம். இதில் வந்து என்ன பயன் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. நம்ம வேகமாக ஒரு அவசர கால காலகட்டத்தில் இறைவனையும் வேகமாக பார்த்துவிட்டு கோயிலையும் வேகமாக பார்த்து வெளியேறுகிறோம், அவ்வளோதான். ஆனால் காலக்கெடு என்பது இறைவன் வகுத்தது தான் காலக்கெடு. நமக்கான காலக்கெடு என்பது இறைவன் வகுத்தது, அது யாரும் அறிய முடியாது. காலத்தை நேரத்தை நிர்ணயிப்பது இறைவன் மட்டுமே. ஆக நாம் நினைத்துக் கொள்வது இறைவனுக்கான நேரம் ஆகிவிடும், இறைவனை விரைவாக தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்துவிட்டோம் என்று திருப்தி கொள்ளலாம். தவிர நமக்கான காலக்கெடுவை நிர்ணயிப்பது இறைவன் மட்டுமே என்று உணர்ந்தால் மட்டும்தான் ஆன்மீகத்திலிருந்து ஒரு வெளிச்சத்தை நாம் காண முடியும். எனவே கோவிலில் நீண்ட வரிசையில் நின்று இறைவனை பார்க்கிறோமே, அவர்கள் முன்னை நோக்கி செல்கிறார்களே என்று ஒருபோதும் சலித்துக் கொள்ளாதீர்கள். சலித்துக் கொள்வது வந்து இறைவனுக்கு ஆகாத விஷயம். வரிசையில் நின்றுவிட்டால் இறைவனை தரிசிக்க நம் வந்த நோக்கம் இறைவனை தரிசிப்பது. அதற்கு எவ்வளவு நேரம் என்று வந்தாலும் இறைவனை தரிசனம் செய்துவிட்டு வெளியேறுவோம் என்பதுதான் ஒரு தத்துவமாக இறைவன் விரும்புகிறார். இன்னொரு விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். என்னவென்றால் இறைவனுக்கு நமக்குள்ள வித்தியாசம், இறைவனை வந்து எப்போதும் பயபக்தியோடு வணங்குவதை விட்டுவிட்டு இறைவனையும் நண்பனாக பார்த்து கொள்ளுங்கள். இறைவனை நண்பனாக பார்க்கும்போது பல விஷயங்கள் நமக்கு புலப்படும். இறைவன் நம்மோடு நம்முடன் பேசுவார். பேசும்போது பல தெளிவுகள் கிடைக்கும். அந்த தெளிவுகள் வழியிடையே நம்ம தெய்வீக பயணத்தை தொடர முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போதோ, இல்லை கூட்ட நெரிசல் உங்களுக்கு தாக்கும் போதோ, உடல்நிலை சில மாற்றங்கள் ஏற்படும் போதோ நீங்கள் கூட்ட நெரிசல் கூட்டத்தில் செல்லுவதை தவிர்க்க வேண்டும். இறைவனும் அதை தான் விரும்புகிறார். கூட்டத்தில் செல்லுங்கள், என்னை பாருங்கள் என்று இறைவன் ஒருபோதும் சொல்லவில்லை. அந்த அந்த நாட்களில் உங்கள் கூட்டத்தில் செல்ல முடியாத சூழ்நிலை இருந்தால் கோயிலுக்கு வெளியே கோபுர தரிசனம் மேற்கொள்ளுங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று பொருள்படும். இறைவன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இறைவன் எங்கும் இருக்கிறார், எதில் இருக்கிறார். கோபுர தரிசனம் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்போதுமான அருள் இறைவன் கிடைக்கும். இறைவன் உள்ளிருக்கும். இறைவன் உங்களுக்காக வெளியே வந்து உங்களுக்கு அருள் கொடுப்பார். அது உங்களுக்கு மனதுக்கு இதமாக அமையும். அந்த வகையில் இறைவனை புரிந்து கொண்டு இறைவனை வணங்குவதுதான் வந்து பக்தியின் அடையாளமாக இருக்கும். இறைவனை நண்பனாக பாருங்கள், எப்போதும் உங்களுடன் தொடர்வார். ஒரு நல்ல நண்பன் உங்களுக்கான வழியை தான் காட்டுவார். எந்த மதமாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் எந்த தெய்வமாக இருந்தாலும் உங்கள் நண்பனாக ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு நல்ல வழியை அவர் காட்டுவார். இதுதான் வந்து தத்துவமாக சமயங்கள் வந்து சொல்லப்படுது. இதை புரிந்து கொண்டாலே போதும், இறைவன் தரிசனம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும்.